மனிதனாக பிறந்த சில பேரில் விசுவாசம் என்றால் அதற்கு என்ன ஸ்பெல்லிங் என்று கேட்பார்கள். ஆனால் விசுவாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மிதுனம் ராசி லக்னத்தில் பிறந்த பெண்மணிகளுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மிதுன ராசி பெண்கள் விசுவாசத்தின் பேர்வழியாய் திகழக்கூடியவர்கள். பார்ப்பதற்கு ஒரு பவ்யமான முகத்தோடு, ரொம்ப கவர்ச்சியாகவும் இல்லாமல், ரொம்ப விரக்தியாகவும் இல்லாமல், பெரிய ஆடம்பரமும் இல்லாமல், சிறிய கஞ்சமாகவும் இல்லாமல், ஒரு நடுத்தர செயலோடு நல்ல மனம் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி பெண்கள். இந்த மிதுன ராசி பெண்களுக்கு சிறு வயது முதல் பெரிய வயது வரை பாய் ஃப்ரெண்டு தான் அதிகமாக இருப்பார்கள். கேர்ள் ஃப்ரெண்டு குறைவாகத்தான் இருப்பார்கள். அதிலும் சிறிய வயதில் படிக்கும் பொழுது ஸ்லேட்டு பென்சில் விளையாட்டாக இருக்கட்டும், பாடங்கள் படிப்பதாக இருக்கட்டும், பார்ட்னராக பாய் ஃப்ரெண்டை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அதே போல் சண்டையிடுவதும் அந்த பாய் ஃப்ரெண்டுகிட்ட தான் சண்டையிடுவார்கள். அதற்கு காரணம் வேறொன்றும் இல்லை, சூரிய பகவான் தான். ஏனென்றால் இவருடைய முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடம், சூரிய பகவான் ஆட்சி செய்யும் இடம். மிதுன ராசியின் அதிபதி புதன் பகவானாகவும், புதன் பகவானும் சூரிய பகவானும் கிரக வரிசையில் மிங்கிலானவர்கள். ஆகையால் இந்த மிதுனத்தில் பிறந்த பெண்களுக்கு ஆண்களோடு தான் எந்த நேரமும் விளையாட்டாக இருக்கும், ஃபைட்டாக இருக்கும். வாழ்வில் பெரிதான பிறகு கூட இவர்களிடம்தான் லட்சியத்தோடு சவால் விட்டு முன்னுக்கு வருவார்கள். தோலா தோலா தோல் கொடு கொஞ்சம் சாய்ந்து கணும், நட்பை பற்றி நாமும் பேசி தெரிஞ்சுக்கணும். இந்த பாட்டுக்கு முழுமையான சொந்தக்காரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். இவர்கள் நட்பில் எந்த ஒரு களங்கமும் இருக்காது. இவர்கள் ஆண்களிடம் பழகும்போது எந்த ஒரு களங்க மனதோடு இல்லாமல், ஒரு பெண்ணை எப்படி தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டாக சேர்த்துக்கிறாங்களோ அதே போல ஒரு ஆணையும் பாய் ஃப்ரெண்டாக தான் நினைப்பார்கள். தவறான மோட்டிவ்ல எந்த நாளும் நினைக்க மாட்டார்கள். இவர்களை சிரிப்பது பழகுவதை வைத்து மற்றவர்கள் வேண்டுமென்றால் இவர்களை தவறாக புரிந்து கொள்ளலாமே தவிர, ஆக ஆணையும் பெண்ணையும் சகஜமாக பார்க்கக்கூடிய நல்ல மனப்பாங்கு கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த பெண்மணிகள். இந்த மிதுனத்தில் பிறந்த பெண்கள் பருவ வயதில் ஆண்களுடன் சகஜமாக பழகி தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், வேலைக்கு செல்லக்கூடிய இடமாக இருக்கட்டும், எல்லோரிடமும் யதார்த்தமாக தான் பழகுவார்கள். பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளை தான் இவர்கள் திருமணம் செய்து கொள்வார்கள். இந்த மிதுனராசி பெண்கள் யாருக்கெல்லாம் கேர்ள் ஃப்ரெண்டாக அமைகிறார்களோ அவர்களெல்லாம் பூர்வ புண்ணியம் செய்தவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் இவர்களிடம் நல்ல மோட்டிவேஷன் கிடைக்கும். இவர்களிடம் பேச பேச இவர்களுக்கே அறியாமல் தத்துவங்களும் கவிதைகளும் நல்ல முற்போக்கான சிந்தனைகளும் பல சூழ்நிலையால் சோர்ந்து போனவர்களையும் தேர்த்தி வைக்கக்கூடிய மனப்பக்குவம் இவர்களுக்கு இருக்கும். ஆனால் தனக்கென்று ஒரு பிரச்சனை வரும்போது தன் மனம் தவித்து துடித்து விடும். எவ்வளோ பெரிய சோகமும் கொஞ்ச நேரம் மட்டும்தான் இவர்களிடம் தங்கும். மீண்டும் தன்னை போல எழுந்து அதை டேக் it ஈஸியாக எடுத்துவிட்டு மற்றவர்களுக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் இயற்கையாக இறைவன் கொடுத்திருப்பான். இந்த மிதுன ராசியில் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளது. மிருகசீரிஷம் மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும், திருவாதிரை ஒன்று முதல் நான்கு பாதமும், புனர்பூசம் ஒன்று முதல் மூன்று பாதமும் அடங்கியுள்ளது. மிருகசீரிஷத்தில் பிறந்த பெண்கள் எதிலும் ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பார்கள். வளவள என்று பேச மாட்டார்கள். எது பேசினாலும் வெட்டொன்று துண்டு ஒன்று தான் பேசுவார்கள். காரியத்தில் வல்லவர்களாக இருப்பார்கள். தனக்கு துணிகரமாக இருக்கிறாங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்கு தைரியமாக போல்ட்டா ஒரு விஷயத்தை தான் முன் நின்று நடத்தி வைப்பார்கள். தங்கள் அன்புக்குரியவர்களுக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள். மனதளவில் மிகவும் தைரியமானவர்கள். எந்த அளவுக்கு இவர்கள் தைரியமா இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு புத்தி சார்பாகவும் இருப்பார்கள். மிருகசீரிஷத்தில் பிறந்த பெண்கள் திருமணத்துக்கு பிறகு கணவருக்கு ஒரு மோட்டிவேஷனாக விளங்கக்கூடியவர்கள். கணவருக்கு ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படும் பொழுது தன்னுடைய அதீத புத்திசாலித்தனத்தாலும் தன்னுடைய அதீத தைரியத்தாலையும் குடும்பத்தை நல்ல நிலைக்கு உயர்த்தக்கூடிய பெண்மணியாக விளங்குவார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இவர்கள் வாழ்வில் என்ன செய்தாலும் இவர்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். இவர்கள் எதை செய்தாலும் மற்றவர்கள் இவர்களை பாராட்டவே மாட்டார்கள். பாராட்டுறதுக்கு அவர்களுக்கு மனசே இருக்காது. அதனாலேயே மன வாழ்க்கையில் நொந்து போய் சிலர் செல்பிஷாக வாழக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதற்கு மற்றவர்கள் தான் காரணம் என்று மற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் எது செய்தாலும் மற்றவர்கள் அதில் ஒரு குறை சொல்வதால் எப்படிப்பட்ட மனசும் தன்னுடைய சுயநலம் பார்க்க ஆரம்பிக்கும். ஆக இவர்கள் வாழ்வில் சுயநலம் பார்க்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இவர்கள் அல்ல, இவர்களை சுற்றி உள்ளவர்கள் தான் என்று இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், நீங்கள் சிறியவராக இருந்தாலும் சரி பெரியவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த நிலை உண்டா இல்லையா என்று நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். கலை இலக்கியங்களில் பெயர் எடுப்பார்கள். அதிலும் திருமணம் ஆன பிறகு தன்னுடைய லைஃப் பார்ட்னர் இவரை புரிந்து கொள்ளாததாலும் இவருடைய எண்ணங்களுக்கு அவர்கள் ஈடு கொடுக்க முடியாததாலும் சில பெண்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் திருமணத்தின் போது ஏகப்பட்ட குழப்பங்களும் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படும். இவர்களுக்கு கூட்டு முயற்சி, கூட்டு தொழில் இவர்களுக்கு அறவே ஆகாது. அது பிடிக்கவும் பிடிக்காது. தன்னுடைய வாழ்வில் எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். ஒரு விளையாட்டில் கூட கூட்டு சேர்ந்து செய்யும் பொழுது அதிலும் எவரோ செய்த தவறுக்கு இவர்கள் அனுபவிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் மென்மையானவர்கள். அனைவரையும் சமமாக மதிக்கக்கூடியவர்கள். இவர்கள் புருவம் வில்லை போல் வளைந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் துருவி துருவி கேள்வி கேட்டு தன்னுடைய அதீத புத்திசாலித்தனத்தை வளர்த்தி கொள்வார்கள். இறைவன் இவர்களுக்கு இயற்கையாகவே ஞாபக சக்தி கொடுத்திருப்பதால் இவர்கள் அறிவு சார்ந்த சில விஷயங்கள் பேசும் பொழுது இவர்களுடைய அதீத புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கொள்ளவே நிறைய நண்பர்கள் இவர்களிடம் வந்து சேர்வார்கள். தன்னால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நடந்துடக்கூடாது என்று விழிப்புணர்வோடு செயல்படக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள். ஆக மொத்தம் இந்த மிதுன ராசி பெண்கள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் அறிவு சார்ந்த விஷயங்களிலும் சரி, கலை இலக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் சரி, இவர்களை யாரும் அடித்துக் கொள்ள முடியாது. ஆக மொத்தம் இவர்கள் வாழ்க்கை முன்னேறுகிறதோ இல்லையோ, இவரை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட்டம் நிச்சயம் முன்னேறும் இவர்களுடைய அறிவின் காரணத்தால். அதீத திறமை கொண்ட மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மிக சந்தோஷமான காலமாக அமையப் போகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் சனி பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருந்து பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறது. ஒருவருடைய பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானமாகும். தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது வேலையாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும், வேலைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனாலும் வருமானம் இரு மடங்காக வரும். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கிறது. ஆல்ரெடி உங்களுடைய பத்தாம் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய நான்காம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இனி மே மாதத்திற்கு மேல் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு ராகு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு கேது பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். மூன்றாம் இடத்துக்கு கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். பொதுவாகவே மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த பெண்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக முடிவெடுப்பார்கள். முயற்சி ஸ்தானத்தில் யானக்காரனாக கேது பகவான் வரும்பொழுது நீங்க மிகவும் இந்த காலகட்டத்தில் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்தால் நிச்சயம் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக மூன்றாம் இடத்தில் கேது பகவான் வரும்பொழுது மூன்றாம் பார்வையாக உங்கள் லக்னத்தையும் பார்ப்பார். அதே ரிவர்ஸில் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார். பூர்வீக சொத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். இருந்தாலும் அது சுமூகமாகவே உங்களுக்கு முடியும். உங்களுடைய குழந்தைகள் அறிவு சார்ந்த நிலையில் வெற்றி பெறுவார்கள். இந்த மிதுனத்தில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஸ்காலர்ஷிப் கிடைக்காதவர்களுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். சுற்றுலா சுற்றி பார்க்கக்கூடிய இன்பகரமான நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்கிறது. குரு பகவான் ஆல்ரெடி உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு தொந்தரவை கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய தூக்கத்தையே கெடுத்து கொண்டிருக்கிறார். சிலருக்கு ஒரே வீட்டில் வாழ்ந்து கொண்டும் இன்னும் ஜென்ம ராசியான உங்கள் ஜென்மத்துக்கு குரு பகவான் வரும்பொழுது இதைவிட மனச்சங்கடங்கள் ஏற்படும். மனச்சங்கடங்கள் ஏற்படுமே தவிர உங்களுடைய வருமானங்கள் ஏதும் குறை இருக்காது. எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் மன நிம்மதிதான் ஒரு மனிதனுக்கு தேவைப்படும். அப்படிப்பட்ட மன நிம்மதியான காலங்கள் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் இந்த குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலங்களும் இனி குரு பெயர்ச்சியான ஒரு வருடமும் உங்களுக்கு மன நிம்மதி கிடைப்பது கொஞ்சம் கடினமான விஷயம். அதாவது உங்களுடைய மிதுன ராசிக்கு இரண்டாம் இடம் கடகத்தில் குரு பகவான் வரும்பொழுதுதான் உங்களுக்கு மன நிம்மதி ஓரளவுக்கு கிடைக்கும். அதுவரை நீங்கள் மனப்போராட்டத்தில் நீங்கள் சிக்கி தவிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் துரிதமாக டேக் it ஈஸியாக எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடியவர்கள். குரு பகவான் பன்னெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய தூக்கத்தையும் கெடுத்து கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை பிரித்து பல தர்ம சங்கடமான நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் என்ற திட்டம் ஒன்று அறிவித்திருக்கிறது. நீங்கள் விருப்பப்பட்டால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் சேர்ந்து கொண்டு நீ வர இருக்கக்கூடிய இன்னல்களும் இடர்பாடுகளையும் நீங்கள் சமாளித்து வாழ்வில் நிம்மதியான வாழ்வை வாழ வேண்டும் என சொல்லி, பல மனிதர்கள் வாழ்வில் ஏணியாக விளங்கக்கூடிய மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த பெண்மணிகள் உங்களுக்கு இறையருள் என்றென்றும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.